அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டான ஹெல்த்தியான ஒரு அடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 2 கப் கடலை மாவு, 1 கரண்டி அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. அடைக்கு தேவையானதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, 2 வெங்காயம், 4 பச்சை மிளகா, கொஞ்சம் கொத்தமல்லி, 2 கேரட் துருவி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இப்போ அந்த மாவில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ட்ரையாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். எனக்கு இந்த பதத்துக்கு வர்றதுக்கு 1 கிளாஸ் தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு அடை ஊற்றுங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பெரட்டி போட்டு வேக விடுங்க. நான் நல்லா ரோஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி ஹோம் ஸ்டைல் ஃபுட் ரெசிபிஸ் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.